ஹாய், கோவக்காய் குடமிளகாய் தேங்காய் பால் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 4, தக்காளி 1, கோவக்காய் 1/4 கிலோ, குடமிளகாய் பாதி, பூண்டு 6 பல் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வச்சுருக்க குடமிளகாவை லைட்டாக 1லேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த கடாயை எடுத்து கீழே வச்சுட்டு அதே ஸ்டவ்வில் குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இது நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் வச்சுருக்க கோவக்காவை அதில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக கலர் மாறும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு வரமிளகாய் தூள், ப்ளெயின் மிளகாத்தூள்னுவாங்க, நாங்கள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். உங்களுக்கு 1.25 ஸ்பூன்னு இல்லை 1 ஸ்பூன் காரம் கம்மியாக இருக்கிறவங்க அதில் போட்டுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அதிலே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வந்து தெளிச்சுக்கலாம். அது லைட்டாக கொதி வரும். அதுக்கப்புறம் நாங்கள் பக்கத்தில் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காவை வந்து அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தேங்காவை பாலை வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா அப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க குடமிளகாவை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அது கொதி வர வரைக்கும் இருந்தாக்கா நம்ம கிரேவி ரெடி. இதில் என்ன ஹெல்த் பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெயிட்டை இன்க்ரீஸ் ஆகாத கண்ட்ரோல் பண்ணுது. ஃபைபர், அயன், நியூட்ரிஷன் கண்டென்ட்டில் நிறையா இருக்குது. அதனால பிபி பேஷண்ட் வந்து இது வாரத்துக்கு 2 தடவை எடுத்துக்கலாம். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இன்னும் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பிளட்டை வந்து இது வந்து ப்யூரிஃபை பண்ணுது. தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவுகள் தொடரட்டும். வணக்கம்.